எந்த பெண் காவலர்களை இவர் வந்து இழிவாக அவதூறு பேசினாரோ அதே பெண் காவலர்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வேனில் கூட்டிகிட்டு வந்து திருச்சியில் நீதிபதி முன்னாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ சவுக்கு வந்து என்ன மொழியில் பேசுகிறார், என்ன அர்த்தத்தில் வந்து பேசுகிறாரு, என்ன திமிரு அலட்சியத்தோட பேசுகிறாரு, அவருக்கு வந்து அதே மொழியில் வந்து பதில் சொல்லணுன்ற மாதிரி இதை புரிஞ்சுக்கணும். வேனில் நீங்கள் வந்து உட்கார வைத்து கூட்டிகிட்டு போவதே உங்களுக்கு வந்து மனித உரிமை மீறலா? தனி ஒரு காரு, பத்து பதினைந்து காவலர்கள் பாதுகாப்பு, அங்கே போய் இறங்குனார்னா இன்னொரு ஐம்பது காவலர்கள் பாதுகாப்பு, ஒரு விஐபி மாதிரி தானே அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இதை இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்புறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருடைய முதல் போதை என்பது வந்து ஒரு அதிகார போதை தான். அதிகார போதை, புகழ் போதை. தான் வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பொசிஷன்ல இருந்து தான் அவர் எல்லாத்தையும் வந்து அலட்சியமாக திமிராடா வந்து பேசுகிறார். savukku shankar வந்து திமுகவை எதிர்ப்பதில் வந்து அவர்களுடைய ஆதரவையும் அன்பையும் வந்து பெற்றிருக்கிறார். அதனால இடி maridhas சொல்வது போல இடி இன்கம் டேக்ஸ் வருமா என்பது சந்தேகத்துக்குரியது. ஆனால் இந்த சொத்துக்கள் அனைத்தும் கண்டிப்பாக கருப்பு பணத்தில் வந்து வாங்கப்பட்டது தான். இப்போ செந்தில் பாலாஜி இடி ரைடு கைதின் போது சவுக்கு சங்கருடைய நேர்காணல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இடி அதிகாரிகளோடு பேசினேன், அவர்கள் இந்த மாதிரி சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? savukku shankar வாக்கு மூலத்தின்படியே மதுரமாயில் உள்ள அந்த பிரம்மாண்டமான வீடு, டி நகரில் ஒரு பினாமியின் பேருக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட், அதுக்கு லேண்ட் வேல்யூ மட்டும் ஒரு கோடி முப்பது லட்சம்.
பில்டிங்கோட வேல்யூ சொல்லல.
ஆமாம், இது சவுக்கு சங்கரின் கருத்து தானே தவிர ரெட்பிக்ஸின் கருத்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த கருத்தை வந்து savukku shankar மட்டும் சொன்னதா அவரை வந்து தள்ளி விட்டுறாங்க. இவர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கிறாரு, இதை வெளியிட்டது மட்டும் இல்லை, இவரே அதை ஆமோதித்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் ரிமாண்ட் பண்றாங்க. அதனால இந்த மன்னிப்பு என்பதை வந்து நாணயமான நியாயமான மன்னிப்பு என்று நம்ம சொல்ல முடியாது. red pix ஃபெலிக்ஸ் ஆஜர் பண்ணும்போது அந்த நீதிபதி வந்து அந்த அம்மா வந்து வீடியோ பார்த்துட்டு தான் அவரை ரிமாண்ட் பண்றாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
savukku shankar விவகாரம் டெய்லி ஏதாவது ஒரு செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ இன்னைக்கு என்ன அப்படின்னா, பெண் காவலர்கள் வந்து சவுக்கு சங்கரை தாக்கி விட்டாங்க, வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது உள்ள வச்சு அடிச்சுட்டாங்க, வலி தாங்க முடியல அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் பெண் காவலர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவர் வந்து திருமணமாகாத ஒரு பெண் காவலர்கிட்ட அவங்க பேர் என்ன, ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படிலாம் வந்து கேட்டாரு அப்படின்னு அவங்களும் புகார் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
ஆங்கிலத்தில் வந்து பொய்டிக் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கவித்துவ நீதி. எந்த பெண் காவலர்களை இவர் வந்து இழிவாக அவதூறு பேசினாரோ அதே பெண் காவலர்கள் வந்து கோவம் கோயம்புத்தூர்லேருந்து வேனில் கூட்டிகிட்டு வந்து திருச்சியில் நீதிபதி முன்னாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. வழக்கமாக வந்து ஆண் கைதிகளுக்கு வந்து ஆண் போலீஸும் பெண் கைதிகளுக்கு பெண் போலீஸும் தான் போவாங்க. ஆண் கைதிக்கு பெண் போலீஸ் வந்து அனுப்பக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. இது நமக்கு தெரிஞ்சு இதான் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை மற்ற வழக்கில் எதுவும் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியலை.
கலந்திருப்பாங்க.
ஆமாம், கலந்துருப்பாங்க. இப்போ அவங்க மட்டுமே வந்தது, அவங்க ஃபோட்டோ எடுத்தது, ரெண்டு பெண் காவலர்கள் வந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் குனிந்த தலையோடு வந்து சோகத்தோடு உட்காந்துருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவர் எந்த திமிரு அலட்சியத்தோட வந்து பெண் காவலர்களை வந்து இழிவுபடுத்தி பேசினாரோ அதை வந்து ஒரு புரிய வைப்பதற்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து அவசியம்தான் நினைக்கிறேன். மற்றபடி பெண் காவலர்கள் அவரை வேனில் வந்து அடித்தாங்க அப்படின்னு அவர் சவுக்கு சொல்கிறதெல்லாம், சவுக்கு சொல்கிறதுல எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது எவ்வளோ உண்மை அப்படின்னு தெரியல. பொதுவாக நீங்கள் வேனில் கூட்டிகிட்டு வரும்போது அது வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ் ஆயிடுது இல்லையா? நீங்கள் பின்னாடி வர்றவங்க சைடில் வர்றவங்க யார் வேணாலும் பார்க்கலாம். அப்படி அடித்திருப்பதற்கான வாய்ப்பு வந்து குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுவும் இவ்வளவு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்த பிறகு அதற்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். மற்றபடி இவங்க வந்து இப்போ இவங்க நம்பர் கேட்டார் இது கேட்டார் அப்படின்றது வந்து ஒரு அவர் சொன்ன, ஒருவேளை அவர் பொய் சொல்லியிருந்தால் அதுக்கு ஒரு எதிராக இருக்கட்டும்னு சொல்லி இவங்க ஒரு கவுண்டர் புகார் தானே தவிர இதுவும் வந்து உண்மையாக இருக்க வந்து வாய்ப்பு இல்லை. அப்போ சவுக்கு வந்து என்ன மொழியில் பேசுகிறார், என்ன அர்த்தத்தில் வந்து பேசுகிறாரு, என்ன திமிரு அலட்சியத்தோட பேசுகிறாரு, அவருக்கு வந்து அதே மொழியில் வந்து பதில் சொல்லணுன்ற மாதிரி இதை புரிஞ்சுக்கணும். இது ஒரு ரெண்டாம் பட்சமான விஷயம்தான். ஏற்கனவே சிறையில் வந்து அவர் தாக்கப்பட்டார் அப்படின்றது இப்போ மெடிக்கல் ரிப்போர்ட்டு படி அது வந்து வலது கையில் ஏற்கனவே அவர் சர்ஜரி பண்ணியிருக்கிறாரு. அது கிராக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வழக்கமாக வந்து இங்கே போலீஸ் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது இந்த மாதிரி கிரிமினல்ஸ்க்கு வந்து கையை க உடைத்து வந்து மாவு கட்டு போடுவாங்க. அது வந்து ஃப்ராக்சர், எலும்பே வந்து உடைஞ்சிரும். எவ்வளோ கொடூரமான குற்றவாளிகளாக இருந்தாலும் அந்த மாதிரி வந்து எலும்பை உடைப்பது என்பது மிகவும் தவறானது, கண்டிக்கப்பட வேண்டியது. இதுக்கு முன்னாடி பல முறை பலரும் பேசியிருக்கிறாங்க. அப்போ சவுக்கு சங்கருக்கு அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்குதா அப்படின்றதே சந்தேகம்தான். அப்படி நடந்திருந்தால் அது கை ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆகிருக்கணும். அப்படி வந்து இல்லை. ஒரு வருஷம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அட்மிஷன் போடும்போது இவரை கூட்டு போகிறது ஒரு தகராறு பண்ணியிருப்பார், கொஞ்சம் பலப்பிரயோகம் செஞ்சு கையை காலெல்லாம் இழுத்து பண்ணும்போது ஏற்கனவே வேனில் ஆக்சிடென்டில் அடிபட்டிருக்குது, அதனால கூட அது இருக்கலாம். இப்போ பிரச்சனை வந்து என்னன்னா, savukku shankar இந்த மாதிரி பெண் காவலர்கள் இழிவாக பேசுனதுக்கு எங்கேயுமே வந்து அவரை கைது பண்ணதற்கான கண்டன அறிக்கைகள் அப்படின்றது வந்து மிகவும் குறைவாக தான் வந்திருக்கு. முன்பு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் உள்ள போனார் இல்லையா, நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களை அவதூறு செய்து பேசியதற்காக போன வழக்கில் கணிசமான பேர் வந்து கண்டிச்சாங்க. இப்போ அந்த கண்டனம் வந்து இல்லை. அந்த சிம்பதியை உருவாக்கணும் என்பதற்காக savukku shankar இப்படி தொடர்ந்து பேசுகிறாரோ என்று வந்து தோணுது. மற்றபடி பெண் காவலர்கள் ஒரு ஆணை வந்து குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்வரை கொண்டு போவது என்பது வந்து இந்த பாலியல் சமத்துவம், அப்புறம் வந்து பெண்களால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றதுக்கெல்லாம் வந்து ஒரு புதிய வழிகாட்டியாக இது வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களும் இனிமேல் ஆண் கைதிகளை அவங்களும் கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு அத்தியாயத்தை வந்து தமிழக போலீஸ் வந்து துவங்கி இருக்கிறது. பெண் போலீஸாக வந்து அதிகம் பேர் யார் வராங்க? இந்த மாதிரி M B C, B C, S C, S T இந்த மாதிரி பிரிவினர்லேருந்து ஒடுக்கப்பட்ட சாதிகள்லேருந்து தான் வராங்க. அவங்களுக்கு சம்பளம்லாம் பெரிய சம்பளம்லாம் கிடையாது, ஒரு வறிய பின்னணியில தான் வராங்க. அதனால் அவங்களுடைய கோபம் வந்து ஒரு தார்மீக ரீதியான ஒரு கோபம் தான் அது. இப்போ திருச்சி மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி red pix ஃபெலிக்ஸ் ஆஜர் பண்ணும்போது அந்த நீதிபதி வந்து அந்த அம்மா வந்து வீடியோ பார்த்துட்டு தான் அவரை ரிமாண்ட் பண்ணுறாங்க. பெண் போலீஸுக்கு வந்து இது ஒரு தன்மான பிரச்சனையாகவும் கௌரவ பிரச்சனையாகவும் இருக்குது. பொதுவெளியிலையும் அவங்க மேலே ஒரு சிம்பதி வந்து ஏற்படுத்தி இருக்குது. சவுக்கு சங்கருக்கு அது ஏற்படலை. அதனால் அவர் சொல்றதுல எவ்வளோ உண்மை பொய் என்பது வந்து விவாதத்திற்குரியது.
நீதிமன்ற காவலில் இருக்கும்போது அவர் அடிச்சிருக்க மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது. ஏற்கனவே ஒரு கை உடஞ்சுதான் இருக்குது. அவங்க இந்த மாதிரி பல பிரயோகம் இந்த மாதிரி தூக்கிட்டு போகும்போது இழுத்துட்டு போகும்போது அதை த வலின்னு சொன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போயிருப்பாங்க, அதனால செக்அப் பண்ணியிருப்பாங்க. இப்படியெல்லாம் கூட ஓகே, அதெல்லாம் ரைட்டு. ஆனா இன்னொரு விஷயம் இருக்குது இல்லையா? இப்போ வந்து பெண் காவலர்களை வைத்து கூட்டு போறது அப்படின்றது அவரை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்க, பொது வெளியில அவளை அவ அவமானப்படுத்துறதுக்காக செய்யறாங்க. அதுலயும் பெண் காவலர்கள் பக்கத்துல வந்து கால் மேல கால் போட்டுட்டு இருக்கிறது, அவர் வந்து கூனி குறுகி இருக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு மன ரீதியா ஒரு உளவியல் தாக்குதல் நடக்குது. இது இல்லாம வந்து ரெண்டு பக்கமும் பெண் காவலர்கள் இருக்கும்போது அவர் வந்து எந்த பக்கமும் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிடி இல்லை, ஒரு ஒரு பக்கம் கை உடஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் திடீர்னு ஒரு பிரேக் போட்டா கூட பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்ல அவரு பிரேக் போட்டாங்கன்னா மூஞ்சில அடிபடும், மூக்கில் அடிபடும், ஒரு ஆபத்தான சூழல்லையே அவரை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நான்கு மணி நேர பயணம் வந்து இப்படி இருக்கிறதுங்கிறது அது ஒரு மனித உரிமையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
மெயின் இஷ்யூ என்னன்றதுல இருந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கதைகளை வந்து உருட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். பெண் காவலர்கள் கூட்டிட்டு போறது வந்து இழிவுபடுத்துறதுன்றது என்ன? அப்போ பெண் காவலர்கள் வந்து ஒரு கைதியை கொண்டு போனால் அது இழிவுபடுத்துறதாகுமா? அது
இல்ல அவர் ஏற்கனவே விமர்சிச்சிருக்கிறாரு, இப்ப அதனால பக்கத்துல உட்கார வச்சு ஒரு நெருக்கடியை உருவாக்குறது இருக்குல்ல,
அதெல்லாம் இருக்கட்டுங்க, அது போலீஸோட முடிவு, ஆண் காவலர்களோ பெண் காவலர்களோ. அதில் இழிவுபடுத்துறது என்ன என்ன இருக்கு? அப்போ அது ஒரு ஆணாதிக்க மனோபாவம் தானே. யாரும் இந்த கேள்வி கேட்குறாங்களோ பெண் காவலர்கள் சவுக்கு சங்கரை கூட்டு போறது இழிவுபடுத்துறதுன்னு சொன்னாங்கன்னா அது ஒரு பச்சையான ஒரு ஆணாதிக்கம்.
கால் மேல எல்லாம் கால் போட்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
போட்டிருந்தா என்ன? இப்போ ஒரு ஆண் போலீஸ் வந்து கால் மேல் கால் போட்டிருந்தா அப்படி கேட்பீங்களா? அப்போ பெண் போலீஸ்னா போடக்கூடாதா? போடுறதுல வந்து என்ன இருக்கு? அவங்க காலை அவங்க போட்டுக்கிறாங்க, என்ன வசதியோ அவங்க போட்டுக்கிறாங்க. இப்போ இவர் காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் வந்து எந்த இன்டர்வியூ கொடுத்தாலும் கால் மேல் கால் போட்டு தான் கொடுக்குறாரு. மேற்கத்திய நாடுகளில் வந்து பல கெஸ்ட் வந்து அந்த மாதிரி கால் மேல் அவங்களுக்கு என்ன சௌகரியமோ எப்படி உட்கார்ந்துருக்கணுமோ அப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அது உங்களுடைய பிரச்சனை வந்து என்ன? இதுல வந்து பிடிக்க முடியாது, பிரேக் அடிச்சா என்ன, அதனால ஏதாவது காயம்பட்டதா சவுக்கு சங்கரே சொல்லலை. அவரே சொல்லாத பொழுது அவருடைய குற்றச்சாட்டு வந்து அடித்தார்கள் அப்படின்றது தான் நீதிபதி முன்னாடி வந்து சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் அவர் வந்து சொல்லலை. ஒரு நான்கு மணி நேரம் வேன்ல பயணம் என்பது வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து அந்தோதயா ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ ரூட் மப்சல் பஸ்லேயோ கூட்டத்தில் இடிபாடுகிடையே தான் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. வேனில் கூட்டிகிட்டு போய் வந்து ஒரு கொடுமைப்படுத்துறது ஸ்டான் கே சுவாமி வந்து சொல்லலாம். அவர் வந்து ஜார்க்கண்ட்ல இருந்து இங்கே கிழக்கிந்தியாவுக்கு வந்து ஒரு வேனில் வந்து எண்பது வயசு பெரியவரை அலைக்கழித்து அவர் குடிக்கும்போது ஒரு ஸ்ட்ரா கேட்டாருன்னு சொல்லி கொடுக்காம, அப்போ உண்மையான மனித உரிமை மீறல்லாம் வந்து ஒன்றிய அரசு மோடி அரசுனால் வந்து இந்த மாதிரி பீமா கொரேகான் கேஸில் வந்து கைது செய்யப்பட்டாங்க, அவங்க மேலே வந்து நடந்திருக்குது. இப்போ கௌதம் நவ்லாக்கா வந்து ஒரு கண்ணாடி கேட்டார், அது கொடுக்கல. இப்படி வந்து வரவரராவை வந்து பல உடல்நல பிரச்சனைகள், அவரும் வயதானவர், அவர் வந்து மருத்துவ இதில் வந்து கேட்குறாரு, முதல்ல கொடுக்கல, பின்னாடி தான் கொடுக்குறாங்க. அதனால் அது நம்ம வந்து மனித உரிமை மீறல்னா அந்த மாதிரி பெரிய விஷயங்களை வந்து பார்க்கணும். வேனில் நீங்கள் வந்து உட்கார வைத்து கூட்டிகிட்டு போவதே உங்களுக்கு வந்து மனித உரிமை மீறலா? இதுக்கு முன்னாடி வந்து சாதாரண இந்த மாதிரி பெட்டி கிரிமினல்ஸ்னால் ம மப்சல் பஸ்லேயே ரெண்டு போலீஸ் வந்து கை விலங்கு போட்டுட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்க, அப்படியும் கூட்டிகிட்டு போவாங்கல்ல. இவருக்காக தனி ஒரு காரு, பத்து பதினைந்து காவலர்கள் பாதுகாப்பு, அங்கே போய் இறங்குனார்னா இன்னொரு ஐம்பது காவலர்கள் பாதுகாப்பு, ஒரு விஐபி மாதிரி தானே அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இதை இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்புறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சவுக்கு சங்கருடைய சொத்து மதிப்பு குறித்தான விஷயங்கள். முதல்ல என்ன சொன்னாங்க, அவருக்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து இவ்வளோ செலவு, எடப்பாடி இவ்வளோ பணம் கொடுக்குறாரு, மாசம் பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாரு, இதுதான் பொதுவாக பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்தா டி நகர்ல ஒரு வீடு, அது வந்து மூன்றரை கோடி ரூபா சொத்து மதிப்பு அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா மதுரை வாயிலில் ஒரு பெரிய பங்களா, அது வந்து முன்னாடியே வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து முற்றம் மட்டுமே இருக்குது, பெரிய பங்களா, ரொம்ப ராயலான ஒரு பங்களா. இப்படி பார்த்தோன்னா சீப்ரோஸ்ல இருந்து ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டு, அங்க இது இதுன்னு பார்த்தா ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு கணக்கு சொல்றாங்க. திருதுப்புன்னு நூத்தி இருபது கோடி அவருக்கு எங்க இருந்து வந்தது, அல்லது ஒரு வதந்தியா இது?
சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருடைய முதல் போதை என்பது வந்து ஒரு அதிகார போதை தான். அதிகார போதை, புகழ் போதை. அப்போ வந்து தான் வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பொசிஷன்ல இருந்து தான் அவர் எல்லாத்தையும் வந்து அலட்சியமாக திமிராடா வந்து பேசுகிறார். அது திமுக மேலே குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி விமர்சிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் சீமான்லாம் விமர்சிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரே டோன் தான். யாரையும் வந்து மதிப்போ மதிப்பு கொடுக்க மாட்டார், நாகரிகமாகவும் விமர்சனம் பண்ண மாட்டார், ஒருமையில் வந்து பேசுவார். அப்போ அந்த இதில் தான் இதையும் வந்து பேசுகிறாரு. அப்போ இந்த புகழ் போதை, அதிகார போதை இதோட வந்து ஒட்டுப்பிடித்து வால் பிடித்து வருவது தான் இந்த பொருள் போதை. அப்போ இவ்வளோ ஃபேமஸ் ஆயிருச்சு, இதாயிருச்சு, அப்புறம் மீடியா ஆரம்பிக்கிறார். இப்போ மீடியா ஆரம்பிக்கிறாருனாலே உங்களுக்கு வந்து காசு வந்து வேணும். அது ஆஃபீஸை வந்து ரன்னிங் கேபிட்டலாக இருக்கட்டும் அல்லது மூலதன செலவுகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து கணிசமான பணம் வந்து தேவைப்படுது. அப்போ இவர் வந்து எடப்பாடிக்காக பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஐபேக் மாதிரி ஒரு நிறுவனத்தை வந்து இவர் நடத்தலை. இப்போ ஐபேக்னா வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். அவங்க வந்து இவ்வளவு அமௌண்ட்டுன்னு பேசிக்குவாங்க, என்ன மாதிரி ப்ரொபகண்டா பண்ணணும், அதுக்கு ஆலோசனைகள், எந்த வேட்பாளர்னா அந்த வேட்பாளருடைய நன்மை தீமைகள், பலம் பலவீனங்கள், இதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு ஒப்பீனியனாக வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொடுக்குற பணம் எல்லாமே அக்கௌண்டோட மணி தான், கணக்கு கணக்கிடப்பட்ட வங்கி பூர்வமான பணம் தான் அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு கொடுக்கும். இவர் வந்து திரைமறைவு வேலைகள், சதி வேலைகள், இதுதான் வந்து முக்கியமாக செய்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து ஒயிட்லேயே வந்து நீங்கள் வந்து பணம் கொடுக்க முடியாது. அப்போ இந்த அதிகார போதை, இந்த புகழ் போதை, இதோட பொருள் போதையும் வரும்பொழுது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே கொண்டு போய் தான் விடும். இப்போ இந்த இப்போ ஊடகங்களில் பலரும் வந்து அந்த ஆவணங்களை வெளியிட்டு வந்து பேசுகிறாங்க. டி நகரில் ஒரு பினாமியின் பேருக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அதுக்கு லேண்ட் வேல்யூ மட்டும் ஒரு கோடி முப்பது லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தை மதிப்பு வந்து அது மூன்றரை கோடிக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு.
அதே லேண்ட் வேல்யூ மட்டும் தான் சொல்றாங்க, பில்டிங்கோட வேல்யூ சொல்லல.
ஆமாம், அது கவர்மெண்டுடைய எஸ்டிமேஷன் தான் அந்த இதில் வந்து பத்திரப்பதிவில் வந்து நடந்திருக்குது. அப்புறம் நீங்கள் சொல்கிற மதுரமாயில் உள்ள அந்த பிரம்மாண்டமான வீடு, இப்போ இதெல்லாம் அதிகமாக வருகிறது அப்படின்னு சொன்னால் இன்னொரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இடியோட கூட்டணி வைத்துக்கொண்டு இந்த மாதிரி நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கம் இவங்களை வந்து மிரட்டி வந்து நீ பணம் கொடுக்கலன்னா இடி வரும் அப்படின்னு முறையில் மிரட்டி இந்த சொத்துக்களை சேகரித்திருக்கிறதா அப்படி ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க. அது முழு நிலவரம் உண்மை நமக்கு வந்து தெரியாது. இப்போ கூட சவுக்கு வந்து இந்த மாதிரி அலுவலகமோ அந்த வீடுகளோ இந்த மாதிரி வாங்கியிருக்கிறார், இடம் வாங்கியிருக்கிறாருன்னா கண்டிப்பாக அது வந்து பிளாக் மணியில தான் வாங்கியிருக்கணும். இப்போ இதுலேயே இந்த பத்திரப்பதிவு என்பது வந்து அவங்க எடுத்த டிடி வந்து ஒரு கோடிக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி தொகை தான் வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்போ மிச்ச பணத்தெல்லாம் வந்து எப்படி கொடுத்தாங்க? அப்போ இது ஆக்சுவலாக இதை வந்து யார் விசாரிக்க முடியும்னு சொன்னால் இன்கம் டேக்ஸ் இடி தான் வந்து விசாரிக்கணும். அப்போ இப்போ maridhas அவர் தொடர்ந்து இதை பற்றி வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து கண்டிப்பாக இடி வரும், இன்கம் டேக்ஸ் வரும்னு சொல்கிறாரு. அவர் வந்து குருமூர்த்தி அணி. ஆனால் இங்கே அண்ணாமலை அணியிலேருந்து அப்படி ஒன்றும் வரலை. வானதியை தவிர அண்ணாமலை இதுக்கு கண்டன அறிக்கையோ அதாவது சவுக்கு கைது செய்யப்பட்டதுக்கோ ஒன்றும் சொல்லலை. அதனால் ஒன்றிய அரசு தான் வந்து விசாரிக்கணும். இப்போ எலெக்ஷன் வேற வந்து நடந்துகிட்டு இருக்குது. எலெக்ஷன் நேரத்தில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி மூன்றாம் நபர்கள் மேலே வந்து போக மாட்டாங்க. இப்போவே வந்து கெஜ்ரிவால் வந்து கைது வந்து இடைக்கால பிணையில வந்து வெளிவந்திருக்கு, வெளிவந்துட்டாரு. அதனால் இந்த டைமில் வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கலாக உள்ள நபர்கள்ட்ட வந்து அவங்க வர்றது வந்து சிரமம். ஒரு கால் புதிய கவர்மெண்ட் இந்தியா கூட்டணி அமைந்தால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை மோடி கவர்மெண்ட்டு மீண்டும் வருது அப்படின்னு ஒரு வாதத்துக்காக வைத்து கொண்டாலும் கூட அவர்கள் தங்கள் நலனுக்கு இது உதவி அளிக்கும் அப்படின்னா தான் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து ரெய்டு வந்து வருவாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் வந்து திமுகவை எதிர்ப்பதில் வந்து அவர்களுடைய ஆதரவையும் அன்பையும் வந்து பெற்றிருக்கிறார். அதனால் இடி maridhas சொல்வது போல இடி இன்கம் டேக்ஸ் வருமா என்பது சந்தேகத்துக்குரியது. ஆனால் இந்த சொத்துக்கள் அனைத்தும் கண்டிப்பாக கருப்பு பணத்தில் வந்து வாங்கப்பட்டது தான். ஊழல் எதிர்ப்பு போராளியாக தன்னை காட்டிக்கொண்ட savukku shankar தனது பேரிலும் பினாமிகளின் பேரிலும் கருப்பு பணத்தில் தான் இந்த சொத்துக்களை வாங்கியிருக்கிறார் என்பதை மட்டும் அறுதியிட்டு சொல்ல முடியும்.
ஈடியோட சேர்ந்துட்டாரு, ஈடியோட சேர்ந்துட்டாருங்கிறது ஒரு அநியாயமான ஒரு குற்றச்சாட்டா தெரியலையா? அவர் வந்து பிஜேபி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார், பேசிட்டு இருக்கிறார். எடப்பாடியோட சேர்ந்துருக்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியுது. எடப்பாடி வர்சஸ் பிஜேபி அந்த சண்டையும் இருக்குது, முரண்பாடு இருக்குது. அதுல ஓபிஎஸ் வந்து அவர் தொடர்ந்து தாக்கிக்கிட்டு இருக்கிறார். அவர் வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாரு. இப்ப அப்படி இருக்கும்போது தன்னை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு நபருக்கு இடி உதவி செய்யுமா? இடின்றது வந்து பிஜேபியோடைய ஆட்சி, அவங்க வந்து உதவி செய்யுமா அப்படின்லாம் கேள்விகள் இருக்குது இல்லையா? இப்போ அது அவரை வந்து அவரை பாதுகாக்கிற வேலையை அவங்க செய்யறாங்க என்பது போல ஒரு தவறான தோற்றத்தை உருவாக்குறாங்க. இவர் தவறு செஞ்சிருக்கிறாரு, விசாரிங்க, தண்டிங்க. அதை விட்டுட்டு மொத்தமாவே ஈடியோட கூட்டணி அப்படின்றது வந்து ஒரு அதீதமான ஒரு சாதாரண நபருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல.
இப்போ செந்தில் பாலாஜி இடி ரைடு கைதுன் போது சவுக்கு சங்கருடைய நேர்காணல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இடி அதிகாரிகளோடு பேசினேன், அவர்கள் இந்த மாதிரி சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? சவுக்கு சங்கர் வாக்கு மூலத்தின்படியே இடியோட இவருக்கு கான்டாக்ட் இருக்கு அப்படின்னு வந்து தெரியுது. இந்த சேலம் விவசாயிகள், அந்த வயதான விவசாயிகள் ரெண்டு பேரை வந்து அவங்க நிலத்தை வந்து திமுக அமைச்சர்கள் வந்து பினாமி பேரில் வந்து கைப்பற்றுவதற்காக அவர்களை பயன்படுத்துகிறாருன்னா சவுக்கு சங்கர் வந்து சொன்னார். அந்த பிரச்சனையின் போதும் அவர் இடிக்கு ஆதரவாக தான் அவர் பேசினார். நீங்கள் சொல்வது போல அவர் இடிக்கு எதிராக எங்கேயுமே வந்து அவர் பேசலை.
திமுக மீதான தாக்குதல் நடத்துது இடி, அவங்களை கைது பண்ணுது, அமைச்சர்களை கைது பண்ணுது, விசாரிக்குதுன்னும் போது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் இடியை சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாரு.
சப்போர்ட் பண்ணி மட்டும் இல்லை, இடி அதிகாரியிடம் பேசினேன் அப்படின்னு தான் அவர் வந்து சொல்றாரு. அப்போ இடியோட இவருக்கு தொடர்பு இருக்கிறது அப்படின்றது வந்து தெரிய வருது. அதனால் இப்போ வந்து இடி அல்லது பிஜேபியினுடைய மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால், இவர் வந்து நம்ம திமுகவை எதிர்ப்பதற்கு வந்து பயன்படுவார். இவரே வந்து போலீஸை வளர்த்து விட்டா ஒரு தரகர் தான். இப்போ போலீஸினுடைய ஒரு பிரிவு வந்து இன்னொரு பிரிவு மேல் நடத்துகின்ற அந்த போட்டி பொறாமை சண்டைகளில் தான் சவுக்கு வந்து விரும்பி தானாக முன் வந்து பயன்படுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம இவங்களெல்லாம் தீர்மானிக்கிறோம், எந்த போலீஸ் அதிகாரி இந்த பதவிக்கு வரணும், எந்த போலீஸ் அதிகாரி எந்த ஊருக்கு மாற்றப்படணும், இதெல்லாம் நம்ம கையில் இருக்குது அப்படின்ற மமதையில வந்து அவர் நடந்துக்கிறாரு. அப்போ இடியை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே அங்கித் திவாரியா இதில் மதுரையில் கைது செய்யப்பட்டு சிறையில் எடுத்து இப்போ பிணையில் வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த பிரச்சனையின் போதும் கூட அவர் வந்து இடியை வந்து நியாயப்படுத்தி தான் வந்து பேசுறாரு. அப்ப தமிழகத்தில் நடந்த இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இடிக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு மாதிரி பேசுறாரு. இப்ப இடி வந்து பிஎம்எல்ஏ ஆக்டில் போய் ஒருத்தரை வந்து சர்ச் பண்ணுது, கைது பண்ணுது அப்படின்னு சொன்னா அது வந்து முழு ரகசியமானது. அவங்களா வந்து அவங்களா பொதுவாக ஸ்டேட்மெண்ட் வந்து இன்கம் டேக்ஸ் மாதிரி அவங்க விடுறது இல்லை இல்லையா? நேராக கோர்ட்டில் தான் வந்து சொல்றாங்க. அந்த கோர்ட்டில் அவங்க தாக்கல் செய்கிற அந்த முதல் தகவல் குற்ற முதல் தகவல் அறிக்கையை கூட பொதுமக்களுக்கு வந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது அவரோட நான் பேசினேன், அவங்களோட பேசினேன், அவங்க இந்த மாதிரி தகவல் சொன்னாங்க, செந்தில் பாலாஜி வந்து வெளியே வரவே முடியாதுன்னு சொன்னாங்க, இப்படி வந்து சொல்றாரு. இவர் மட்டும் இல்லை, இந்த டெல்லி ராஜகோபால்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவரும் இங்கே இந்த மாதிரி வலதுசாரி சேனலுக்கு கொடுக்கும்போது நானும் வந்து இடி அதிகாரிகளோடு பேசினேன், அவர்கள் இப்படி சொன்னார்கள், டெஃபினட்டாக இதில் வந்து அவர்கள் வெளியே வரவே முடியாதுன்னு அவரும் வந்து சொல்றாரு. அப்ப இடி என்பது வந்து ஒன்றிய அரசின் ஒரு ஏவல் படையாக செயல்படுகிறது அப்படின்றது இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த புள்ளியெல்லாம் இணைத்து பார்க்கும்போது இவருக்கும் இடிக்கும் வந்து நெருக்கமும் தொடர்பும் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
இப்போ ரெட்பிக்ஸ் சேனலுடைய நிர்வாகத்தை வந்து ஜேன் ஃபெலிக்ஸ் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஃபெலிக்ஸ் அவருடைய துணைவியார். இப்போ அவங்க வந்து ரெட்பிக்ஸ் சேனலுக்கும் savukku shankar பேசியதற்கும் எந்த ஒரு நாங்கள் அதை ஏற்கலை, சேனலில் வந்து அதை அவருடைய கருத்தை வந்து அங்கீகரிக்கலை, இது சில காவலர்களுடைய பெண் காவலருடைய மனதை புண்படுத்தி இருக்குது அப்படிங்கிற வகையில நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு என்பது போல இருக்கு இல்லையா?
இதுல ஆக்சுவலாக அவங்க கொடுத்த ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றதை வந்து பார்க்கணும். கடந்த முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று why Savukku media is targeted என்ற தலைப்பில் நமது ரெட்பிக்ஸ் ஊடகத்தில் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்தார். அந்த நேர்காணலில் தமிழக காவல்துறையில் பணியாற்ற பெண்கள் குறித்து savukku shankar பேசிய சர்ச்சைக்குரிய கருத்து சவுக்கு சங்கரின் கருத்து தானே தவிர ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் கருத்து அல்ல. பெண்களின் மாண்பையும் சுயமரியாதை மிக உயர்வாக ரெட்பிக்ஸ் ஊடகம் கருதுகிறது. savukku shankar பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்து காவல்துறையில் பணியாற்றும் பெண்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அந்த காணொலியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸ் ஊடகம் மனம் திறந்த மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறது. அது இப்போ வழக்கு விசாரணையில் இருக்கிறதுனால அந்த வீடியோ வந்து நாங்கள் ப்ரைவேட்டில் போட்டிருக்கிறோம், பப்ளிக்லேருந்து ப்ரைவேட்டுக்கு போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, பொதுமக்கள் பார்க்க முடியாது.
நம்ம இந்த மொத்த ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை இவர்கள் கைவிட்டு விட்டார்கள் அப்படின்றது முதல்ல தெரியுது. ஏன்னு சொன்னால் savukku shankar கைது செய்யப்பட்ட போது இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து Facebookல எழுதுனதாக இருக்கட்டும், அதில் சில savukku shankar ஆதரவாளர்கள் இந்த தடா ரஹீம், இடும்பாவனம் கார்த்திக்கு, தடா ரஹீம் அவரே எடுத்தாருன்னு நினைக்கிறேன், அவரே ரெண்டு மூணு இன்டர்வியூலாம் வந்து எடுத்து போட்டிருந்தாரு.
பேசணும், அவரே பேசணும்.
அப்புறம் அவருடைய ஆங்கர்ஸ் வந்து எடுத்து வந்து போட்டிருக்கிறாங்க. அப்பெல்லாம் வந்து சவுக்குக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ இவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறது போல இது சவுக்கு சங்கரின் கருத்து தானே தவிர ரெட்பிக்ஸின் கருத்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த சர்ச்சைக்குரிய அந்த பகுதியில அவர் வந்து அந்த போலீஸ் அதிகாரியை சொல்லி அவர் அழகுக்காக அந்த பெண்கள்லாம் இது பண்ணாங்க, இல்லை அவங்க அட்ஜஸ்ட் பண்ணால் வந்து பதவி உயர்வு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குன்றது தானே பண்ணாங்க. ஆமா தோழர் ஆமா தோழர்னு இவர் வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து கொடுக்குறாரு. அப்போ இந்த கருத்தை வந்து savukku shankar மட்டும் சொன்னதா அவரை வந்து தள்ளி விட்டுறாங்க. இவர்களும் இவரும் செய்திருக்கிறார். யாரு? ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் அதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் என்பது முக்கியமானது. அதை இந்த அறிக்கையில இவங்க குறிப்பிடவே இல்லை. நியாயமா வந்து இதை ஆமோதித்து பேசியிருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் இது வந்து தவறானது, மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு தான் கேட்கணும். savukku shankar பேசின க கருத்துக்கு எங்களுக்கு ரெட் பிக்ஸுக்கு வந்து உடன்பாடு இல்லை. இதை வந்து மாதிரி அவங்க ம மாண்பை வந்து கேள்விக்குரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிறது, அதனால வருந்துகிறோம் அப்படின்னு ஒரு மேம்போக்கான மன்னிப்பு. அப்ப குற்றத்தில் தன்னுடைய பங்கு என்ன என்பதை பற்றி பேசவில்லை. அதை வந்து பேசாமல் இது முழு பழியையும் வந்து savukku shankar மேல வந்து தள்ளி விடுவது என்பது சரியாக இருக்காது. இந்த நேர்காணலை பார்த்தா எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்னொரு உதாரணம், இவரை ரிமாண்ட் பண்ண நீதிபதியை அரை மணி நேரம் அந்த வீடியோவை பார்த்து விட்டு இவர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கிறாரு, இதை வெளியிட்டது மட்டும் இல்லை, இவரே அதை ஆமோதித்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் ரிமாண்ட் பண்றாங்க. ஒரு கால் இவர் அப்படி பேசியிருக்கிறாத பட்சத்துல அந்த நீதிபதி இவரை வந்து பிணையில் வெளியிட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அப்ப இந்த அரைகுறை மன்னிப்பு வந்து எதற்காக? இப்ப கீழே குப்புற தலை விழுந்தாலும் கூட வந்து மீசையில் மண் ஓட்டலன்ற கதையாக இவர்கள் இப்படி வந்து இந்த ஒரு இது என்ன ஒரு பயம் வந்துருச்சு. அவங்க ஒரு சேனல் நடத்துறாங்க, ஃபெலிக்ஸ் வந்து கைது செய்வாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல, இப்போ வந்து கைது செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டதுனால இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியேற முடியும் அப்படின்னு யோசிச்சு வந்து இது இது ஒரு காலம் வந்து சவுக்கு சங்கருக்கும் savukku shankar வழக்கறிஞர் மூலமாக சவுக்கு சங்கருக்கு இந்த கருத்து போனா savukku shankar செம டென்ஷன் ஆயிடுவார். இப்போ அவருடைய இதுவே வந்து ரொம்ப அமைதியாகவும் குனிந்த தலையோட தான் அவர் வந்து வாராரு. இப்போ அதனால இந்த மன்னிப்பு என்பதை வந்து நாணயமான நியாயமான மன்னிப்பு என்று நம்ம சொல்ல முடியாது.
என்ன இருந்தாலும் ஒரு ஊடகத்தை வந்து அரசு வந்து டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுது. அவங்க ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த கேமரா இருக்குது, கேமரா வச்சு தான் ஷூட் பண்ணுறோம். ஷூட் பண்ணி முடிச்ச பிறகு கம்ப்யூட்டரில் வச்சு தான் வந்து எடிட் பண்ணுறோம். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சேனல் மீது வழக்கு போட்டதை தாண்டி அந்த கேமராவெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. மூணு கேமரா வச்சு போயிருக்கிறாங்க, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இதெல்லாம் சீஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து சாட்டை துரைமுருகன் சொல்றார், ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து ஃபோனில் தான் வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கிறார். எடுத்து லேப்டாப்பில் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறார். லேப்டாப்பையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, ஃபோனையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் அதை வாங்க முடியல, கேஸ் முடிகிற வரைக்கும் வாங்க முடியாதுன்னு சொல்றாரு. ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட இதை தூக்கிட்டு போனோம்னா அவங்க எப்படி தொழில் நடத்துவாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு நியாயமான பிரச்சனை தானே.
இது வந்து போலீஸோட வெர்ஷன் என்னன்னா, இந்த கேஸில் எந்த கேமராவில் ஷூட் பண்ணாங்க, எந்த கார்டு ரீடரில் வந்து ரீட் பண்ணாங்க, எந்த சிஸ்டத்தில் வந்து அப்லோட் பண்ணாங்க, எந்த சிஸ்டத்துல வந்து பப்ளிஷ் பண்ணாங்க, இதெல்லாம் அந்த வழக்குக்கு தேவையாக இருக்குதுன்ற முறையில் அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு போன பிறகும் கூட red pix வந்து முடங்கிடல, அவங்க வீடியோக்கள் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல அப்படி நம்ம அதை சொல்ல முடியுமா?
இல்லை, நான் சொல்கிறேன், அப்படி வெளியிட்டிருக்கிறாங்க.
உங்களுடைய ஆ
இப்போ இந்த வழக்கு தொடர்பாக இந்த கருவிகள்லாம் வந்து தேவையா இல்லையான்றது வந்து வழக்கறிஞர்கள் சட்டம் தெரிஞ்சவங்க தான் சொல்ல முடியும். நமக்கு தெரியாது, எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை. வழக்குக்கு கண்டிப்பாக இது வந்து தேவை. ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்கன்னா அதை அப்படின்னா வீடியோ எங்கேருந்து வெளியிட்டாங்க, எந்த இதுலேருந்து இது பண்ணாங்க, எப்படி செஞ்சாங்க, அதெல்லாம் அவர்களுடைய விசாரணைக்கு தேவைப்படுவதாக போலீஸ் வந்து சொல்லுகிறது. என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த மாதிரி வீட்டில் சோதனை இதெல்லாம் வந்து இந்த வழக்குக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் இப்போ சவுக்கு சங்கருடைய சொத்து பட்டியல்லாம் வந்து இப்போ அந்த விவரங்கள்லாம் இப்போ வெளியே வந்து வந்திருக்குது. அதை வைத்து பார்க்கும்போது அதில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஒரு கூட்டாளியாக இருந்திருக்கிறாரா, savukku shankar செய்த இந்த மாதிரி குற்றங்கள் பல குற்றங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு இவர் வந்து துணையாக இருந்திருக்கிறாரா, இந்த கோணத்திலும் கூட அது வந்து அதான் ஆமாம் அதெல்லாம் அந்த கோணத்திலையும் கூட அது வந்து இருந்திருக்கலாம்.
சொத்து பத்திரம்னு அடிச்சு போயிருக்கிறாங்க. புதிய அலுவலகத்துடைய சொத்து பத்திரம் அடிச்சு போயிருக்காங்க.
இது தேவையில்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் சட்டத்தின்படி இது வந்து இந்த மாதிரி சோதனை செய்து கருவிகள் வந்து அந்த வழக்குக்கு வந்து பதிவு செய்வதற்கு தேவையான்றது எனக்கு தெரியல.
அடுத்தது இன்னொரு புதுசா ஒரு வழக்கு போட்டுக்கிறாங்க. அது மாதிரி தேவர் குரு பூஜையை ஒட்டி இவர்கள் இருவரும், இதே ஃபெலிக்ஸும் இதே சவுக்கு சங்கரும் உட்கார்ந்து பேசின விஷயம், அதுல வந்து முக்குலத்தோர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார்கள் என்பதாக இன்னொரு வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்படி எல்லாமே வந்து இவ்வளவு வழக்குகள் போட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு தனிநபரை வந்து இவ்வளவு தூரம் டார்கெட் பண்ணணுமான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இதை பற்றி நம்ம ஏற்கனவே மதன் ரவிச்சந்திரன் அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் போது நம்ம விரிவாக பேசியிருக்கிறோம். தமிழகம் ஒப்பீட்டு அளவில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. சாதியின் பேரால் மதத்தின் பேரால் இங்கே தகராறோ கலவரங்களோ இல்லாத ஒரு நிலைமை வந்து இருக்குது. இப்போ தேவர் குரு பூஜையில் வரக்கூடியவங்கெல்லாம் யாரு? வரக்கூடியவங்களாம் சரக்கு அடிச்சுட்டு கலாட்டா பண்ணுறாங்க. அங்கே வந்து நிதானம் இல்லாமல் ஒருத்தனை கூட நீங்கள் வந்து பார்க்க முடியாது. இப்படிலாம் savukku shankar வந்து பேசினதை மதன் ரவிச்சந்திரன் வீடியோவில் வந்திருக்கு. அந்த வீடியோ வந்து ஃபெலிக்ஸும் savukku shankar தான் பேசுகிறாங்க. அப்போ அது ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து எப்படி அது மாதிரி இழிவுபடுத்த முடியும்? எல்லா சமூகத்திலையும் சாதி வெறிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து மைனாரிட்டி தான், விரல் விட்டு எண்ணிடலாம். அப்போ தேவர் குரு பூஜைக்கு சாதாரண மக்களும் முக்குலத்தோர் மக்களும் வராங்க, அல்லது பெண்கள் வந்து வராங்க. அதில் ஒரு பையன் வந்து அந்த வீடியோவில் சொல்கிறாப்புல, இதில் வந்து பட்டியலின மக்களும் வந்து வருவாங்க, அவங்களுக்கு தான் முதல் மரியாதையா ஏதோ முதல் பூஜையா ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அப்போ இப்படிலாம் இருக்கும்போது அவங்கள வந்து இழிவுபடுத்தி பேசுறது, குரு பூஜைக்கு வர்றவங்கெல்லாம் தகராறு செய்யறதுக்கு வர்றாங்கன்னு சொல்றது, அப்புறம் வந்து அந்த பகுதி மானாமதுரை, சிவகங்கை இந்த மாதிரி பகுதி, ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த இளைஞர்களை சென்னையில் இருக்கிற ஐடி நிறுவனங்கள் வந்து எடுக்க மாட்டாங்க இப்படி வந்து பேசுறது. அப்போ இதெல்லாம் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இது ரெண்டு வீடியோ பேசியிருக்கிறாரு. ஒரு வீடியோவில் வந்து ஃபெலிக்ஸும் பேசியிருக்கிறாரு. அப்போ நம்ம அந்த மதன் ரவிச்சந்திரன் சொன்னது போல சமூகத்தில் ஒரு பதட்டத்தையும் கலவரத்தையும் கொண்டு வருவதற்கு இதை வந்து துணை புரியும் என்ற வகையில் இது வந்து ஆபத்தானது. அதனால வந்து அந்த வழக்கை வந்து ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு சங்கம் வந்து நேதாஜி சங்கமா ஏதோ அவங்க வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த வழக்கை வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு வந்து ஒரு சமூக ரீதியில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. முந்தைய வழக்கு வந்து பெண் காவலர்களை வந்து இழிவுபடுத்துது சொன்னா, இந்த வழக்கு என்பது வந்து சமூகங்களுக்கிடையே மோதல், பிளவு, வெறுப்புணர்வை தூண்டும் விதமாக பேசியிருக்கிறாங்க அப்படின்ற முறையில் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இதையும் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.